தமிழகத்தின் பெருநகரங்களில் ஒன்றான திருச்சியில் உச்சிப்பிள்ளையார் வீற்றிருக்கிறார். அவர் இந்த உலகுக்கு வந்த காரணத்தை இப்போது அறிய உள்ளோம். இராமாயண யுத்தம் முடிந்த பிறகு இலங்கையை ராவணனின் தம்பியாகிய விபீஷணனுக்கு ஸ்ரீ ராமபிரான் அளித்து அவருக்கு பட்டம் சூட்டினார். அதன் பிறகு அவர் அயோத்திக்கு புறப்பட்ட போது விபீஷணனும் உடன் வந்தார். அயோத்தி சென்ற ஸ்ரீராமபிரானிடம் பரதன் நாட்டை ஒப்படைத்தார். அவருக்கு முறைப்படி பட்டாபிஷேகம் சிறப்பாக நடந்தது. அப்போது விபீஷணனுக்கு ஏதேனும் பரிசு தர வேண்டும் என்று சக்கரவர்த்தி திருமகன் விரும்பினார். தனக்காக தன் அண்ணனை எதிர்த்து தர்மத்தின் பக்கம் சேர்ந்த விபீஷணன் பொருட்செல்வத்தை விரும்பக்கூடியவன் அல்ல என்பது அவருக்கு தெரிந்திருந்தது. அதனால் சூரிய வம்சத்து குலதெய்வமான ஸ்ரீ ரங்கநாதர் திருவுருவத்தை அவருக்கு அவர் பரிசாக தந்தார். மகிழ்ச்சியுடன் அதனை விபீஷணன் பெற்றுக்கொண்டார். ஸ்ரீராமபிரானின் பட்டாபிஷேக வைபவங்களையெல்லாம் கண்டுகளித்த விபீஷணன் அனைவரிடமும் விடைபெற்று கொண்டு இலங்கைக்கு புறப்பட்டார். அப்போது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தனக்கு அளித்த ஸ்ரீ ரங்கநாதர் திருவுருவத்தை பயபக்தியுடன் தன்னுடன் எடுத்துச் சென்றார். அவர் இலங்கையை நோக்கி சென்று கொண்டிருந்த போது காவிரியில் குளித்து சிறப்பு பரிகாரம் செய்து கொள்ள நினைத்து ஸ்ரீ ரங்கநாதர் திருவுருவத்தை எங்கே வைப்பது என்று ஆலோசனை செய்தார். அப்போது அங்கு வந்த ஒரு சிறுவன், விக்கிரகத்தை நான் வைத்துக் கொள்கிறேன், என்னிடம் கொடுங்கள் என்று கேட்டான். அதற்கு விபீஷணன், உன்னிடம் இதை தருகிறேன், நீ இதை கீழே வைக்கக்கூடாது என்று கூறினார். அப்படியே செய்கிறேன், என்னிடம் கொடுங்கள் என்று கூறி அச்சிறுவன் ஸ்ரீ ரங்கநாதர் திருவுருவத்தை வாங்கிக் கொண்டார். விபீஷணன் சிறப்பு பரிகாரங்களை செய்து முடித்துக்கொண்டு திரும்பி வந்தார். தான் கொடுத்த விக்கிரகம் தரையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். திரும்பவும் அதை எடுக்க அவர் முயன்றபோது விக்கிரகம் அசையவில்லை. அவ்விடத்திலேயே ஸ்ரீ ரங்கநாதர் பள்ளி கொள்ள தீர்மானம் செய்துவிட்டபடியால் விபீஷணனின் முயற்சி தோல்வியில் முடிந்தது. அதனால் அவருடைய கோபம் அச்சிறுவனின் மேல் திரும்பியது. போக்கிரி பயலே என்று கூறியபடி அவர் அந்த சிறுவனை துரத்தினார். சிறுவன் ஓடத் தொடங்கினான். விபீஷணனும் அவனை பின்தொடர்ந்து ஓடினார். ஆனால் அந்த சிறுவன் இங்கும் அங்கும் வேகமாக ஓடியதால் விபீஷணனால் பிடிக்க முடியவில்லை. இருப்பினும் விடாமல் சிறுவனை துரத்தி கொண்டே ஓடினார். அவன் வெகுநேரம் இவ்வாறு விபீஷணனை அலைக்கழித்த அச்சிறுவன் அங்கிருந்த உயரமான மலை மீது ஏறி அமர்ந்தான். அச்சிறுவன் வேறு யாருமல்ல, நம் விநாயகப் பெருமான்தான்.
இலங்கை நகரம் அசுரர்கள் வாழ்ந்த இடம். அசுர சக்தி மேலும் மேலும் வளர்ந்தால் நல்லவர்களுக்கு துன்பம் அதிகரிக்கும் என்பதால் விநாயக பெருமான் ஸ்ரீ ரங்கநாதர் திருவுருவத்தை இலங்கை செல்லாதபடி தடுத்தாட்கொண்டார். சிறுவனாக மாறி விக்கிரகத்தை விநாயக பெருமான் வைத்த இடம் திருச்சியை அடுத்த ஸ்ரீரங்கமாகும். இப்போது பூலோக சொர்க்கம் என்று இப்புனித தலம் சிறப்பித்தும் போற்றப்படுகிறது. இத்தலம் இங்கு அமைவதற்கு மூல காரணமாக இருந்தவர் ஆனைமுக பெருமானாவார். முதல் முதல் தோன்றிய அசுர சக்தியை வெற்றி கொண்ட பிள்ளையார் அசுர சக்தி வாழும் இலங்கைக்கு இறைவனின் திருவுருவம் சென்றடையக்கூடாது என்று திருவுளம் கொண்டார். அதன் காரணமாக தமிழகம் செய்த தவப்பயன் ஸ்ரீரங்கம் பூலோக சொர்க்கமாக நமக்கு கிடைத்தது. விபீஷணனை அலைக்கழித்து மலை மேல் அமர்ந்த பிள்ளையாரே இப்போது திருச்சி உச்சி பிள்ளையார் என்று போற்றப்பட்டு வருகிறார். தீய சக்திகளை நெருங்க விடாமல் செய்யும் அளவற்ற ஆற்றல் படைத்தவர் இந்த உச்சி பிள்ளையார். ஆனைமுகத்து அண்ணலின் அருமை தம்பியாகிய ஸ்ரீ முருகப்பெருமான் சூரபன்மனுடன் போர் நடத்திய போது அவருடைய வேற்படை சூரனை அழித்தது. அசுரர்கள் அழிக்கப்பட்டனர். அப்போது சூரன் ஆட்சி செய்த வீரமகேந்திரபுரத்தை கடலில் ஆழ்த்தும்படி முருகப்பெருமான் கட்டளையிட்டார். அசுரர்கள் வாழ்ந்த இடம் என்பது எப்போதும் தீமைகளின் உறைவிடமாகவே இருக்கும். ஆகவே அவ்விடத்தை கடலில் ஆழ்த்தும்படி அவர் உத்தரவிட்டார். அதேபோல் விநாயகப் பெருமான் தீய சக்திகளுக்கு அதிக ஆற்றல் வரக்கூடாது என்பதற்காகவே ஸ்ரீ ரங்கநாதர் திருவுருவத்தை அங்கு செல்ல விடாமல் தடுத்து நம் தமிழகத்திற்கு சிறப்பு ஏற்படும்படி செய்தார். உச்சி பிள்ளையார் என்ற பெயரில் திருச்சி மலைக்கோட்டையில் இப்போது அவர் வீற்றிருக்கிறார். அவரை உள்ளன்போடு வழிபடுகிறவர்கள் எல்லா பகையும் நீங்கி ஆனந்த பெருவாழ்வை பெறுவார்கள். இக்கதை உணர்த்தும் நீதி: ஸ்ரீ ரங்கநாதர் திருவுருவத்தை விபீஷணன் எடுத்துக்கொண்டு இலங்கைக்கு சென்று கொண்டிருந்த போது சிறுவனாக தோன்றி அதை வாங்கிய பிள்ளையார் பூமியில் வைத்தார். அதனால் அந்த விக்கிரகம் இலங்கைக்கு செல்ல முடியாமல் தடுக்கப்பட்டது. அகசக்திகளின் பலம் அளவுக்கு அதிகமாக ஆக முடியாதபடி இறைவனின் திருவுளம் எப்போதும் தடுத்து வருகிறது என்பது இக்கதையின் வாயிலாக அறியப்படுகிறது. ஆகவே தருமம் வெற்றி பெறும் என்பதும் தர்மத்தின் பக்கமே இறைவனின் துணை எப்போதும் இருக்கும் என்பதும் இக்கதை வாயிலாக அறிந்து கொள்கிறோம். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.